Welcome to Rathna Thoughts. யாரிடமும் எதையும் வற்புறுத்தி பெறாதீர்கள். வற்புறுத்தி பெறுபவைகள் எதுவும் நிலைப்பதில்லை. இது பொருட்களுக்கு மட்டுமல்ல, அன்பிற்கும் பொருந்தும். நமது வாழ்க்கையில் ஏதேனும் நெருக்கடி வரும்போதுதான் சில மனிதர்களின் வேஷங்கள் மறைந்து அவர்களின் உண்மை தோற்றம் வெளிவருகிறது. வஞ்சத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமம். அப்படிப்பட்ட உறவுகளிடம் இருந்து சற்று விலகியே இருங்கள். எதிலும் நிறைவு காணாத மனிதர்களோடு வாழ்வது மிக கடினம். அப்படிப்பட்டவர்களை உடன் வைத்து உன் வாழ்க்கையை வீணடிக்காதே. உண்மை அன்பு இருக்கும் இடத்தில் கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல குணமும் இருக்கும். நடிப்பவர்கள் என்றும் கோபப்படுவதில்லை. கோபப்படுபவர்களுக்கு நடிக்க தெரிவது இல்லை. கடந்து போன சில கசப்பான நிகழ்வுகளில் சிக்கி தவிக்காதே. காலம் கடந்தால் அது வெறும் குப்பைக்கு சமம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம் மனம் உடைந்து நிற்கும் போதுதான் தெரிகிறது நமக்காக இங்கு யாரும் இல்லை என்று. வாழ்க்கையில் அன்பை தந்துவிட்டு போனவர்களை விட அனுபவத்தை தந்துவிட்டு போனவர்கள்தான் இங்கு அதிகம். யாரிடமும் அதிகமாக பேசாதீர்கள். பேசினால் வேண்டியவர்களுக்கு கூட வேண்டாதவர்களாக ஆகிவிடுவோம். வாழ்க்கையில் எது ஒன்று அதிக இன்பத்தை தருகின்றதோ அதுதான் சில தருணங்களில் அதிக துன்பத்தையும் தரும். நம் மனதை நமக்கு பிரியமானவர்கள் உடைத்த பிறகுதான் நமக்கு தாமதமாகவே புரிகிறது அவர்கள் நமக்கானவர்கள் இல்லை என்று. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.